ஒரு மூணு மூட்டு சால முட்டாளான் கேளு கேளு தம்பி ஒரு மூணு மூட்டு சால முட்டாளான்

புக்குள்ளாத வண்டியா எல்லாரும் மறவிய அதனால ராணி என்னங்க ஐயா நீங்க சத்தம் போட வேணாம் நானே முடிச்சுட்டேன் இங்கவாடே நம்ம நடுக்கூடத்தில் போய் நின்று பேசி இங்க இங்கவா நே அண்ணே கிட்டத்தட்ட உங்க கூட இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன் இந்த வத்தி அதுக்கு தானா விடுங்க மேடம் ஏய் பத்து ரூபா சம்பளத்துக்கு விந்தாண்டி வர்றேன் மத்தாலாம் பத்தாயிரம் கேட்குறாங்க சுரண்டதுக்கு தேவை வர்றதே மோந்து வாக்குறேன்னா போன பிறகு நான் நாயா இருந்தேன் அது நாயாக இருந்தால் செத்த ஆட்டு உப்பு கொண்டதுக்கு வாடகை எடுப்பேன் அனுசரிச்சுக்க அவன் எங்கெங்கே தொட்டானோ நான் ஸ்கேன் எடுத்து பார்ப்பேன் பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு ரேட்டை ஏற்றி கொடுப்பேன் ஆனால் உடம்புல அவன் விரல் படாத இடமே இல்லையா என்ன என்ன ஹலோ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை என்ன அடே டேய் எனக்கு அது கம்பெனி கிட்ட ஏண்டா ஓனர் நிக்கிறே நீ ஒண்ணுக்கு இருக்கும் போது எல்லா வேலையும் ஏங்க அவன் வந்து அத்த குழி சம்பளத்துக்கு வந்த வண்டி ராணி ராணி

உணர்ச்சி தோணுதாத நம்மட்ட அன்னிக்குமே அவங்கட்ட நாலு வருஷம் போகாதே அந்த பிள்ளைக்கு எதுமே தோணலடா அடடா டா அடடா ஏய் ராணி ஐயோ மேன ராணியா இருக்கே பாத்து உள்ள அப்படி ஆளு நோண்டியா நோண்டே நோண்ட சாமி நோண்டே நோண்டே ஐயா இப்பி வயர் மேடி அந்த வயர் கூட அத்து உடையா

ஆ உசுரை கொடுத்து பாட நீ பஸ் நைட்டு வரைக்கும் போவீங்க வாடா டே நான் எவ்வளோ ஜனவம் பட்டு பாரு என்ன பண்ணுறோம் உளுந்த ஊற வச்சதுன்னா நீ ஆட்டி தோசைட்டு சாப்பிட்டு போலாம் பார்க்குறியா விட மாட்டேன் ஹலோ நீ இங்கே வா ஏன்னா அவன் கூட போய் ஏதாவது நீ இது பண்ணுவ வா கட்டான கட்டளை நீ கனிவான பேச்சலகி சொல்ல பார்க்கிற ஏ ரங்கம்மா வேணும் அவ இங்க வந்தானா என்ன வரும்போது சடக்குன்னு சொல்லு அவனை குன்றேன் நீ வாடாய ஒரு மாட்டாய் லீவ் வாங்கி கட்டளை கனிவான பேச்சலகி கட்டான கட்டளை பேச்சலி சொல்ல பாக்கிறையே எங்க ஒத்துர சொல்ல பாக்கிறையே ரங்கம்மா

உன்னை அங்க இருந்தே திருப்பி வச்சு மிஸ்டர் கதவாளி மண்டை நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசாதீர்கள் தம்பி ராகிருஷ்ணன் தூய தமிழா என்ன பேசுறே நேரத்துக்கு நான் ஏய் அட வா அண்டாவை தூக்கிட்டு அங்கட்டு போடா நீங்க வாங்க ஈரவழி மண்டை இனிமேல் நீ இங்கேதான் தான் நிக்கணும் ஆண்டிஜா இந்த நேரத்துல அண்ணேமே உன்னை எண்ணி

மேஜிக் பவர் அளவுக்கு சாப்பிட்டு போகும்னு தெரியலையாதா தம்பி வாங்க என்னை பார்த்தவங்களுக்கு மாமா மாதிரியே தெரியுதா சட்டையை கலட்டி போட்டு அந்தந்தண்டி பிராய்லர் கோழியை வெட்டிட்டீங்களே அப்புறம் வாழ்த்துக்கள் இப்போ தப்பிக்க முடியாது அந்தி சாய நேரத்திலே அண்ணேமே உன்னை என்னேந்தி அந்தி சாய நேரத்திலே அண்ணேமே உன்னை ஏந்தி அடங்கற போய் வந்தே ரங்கம்மா நீ எங்க ஏ வரலையே என்னமா என்னமா நீ எங்க தான வரலையே என்னமா என்னமா கட்டடா கட்டலிகி நீ கடிவாட பிச்சலகி சட்டைகள் பழைய பேண்ட் பேண்ட்பட்டுகள் 150 200 முடிஞ்சா அங்கிள் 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 என்ன பண்றீங்க பாப்பு பாவாட்றப்பபுல் காலையில வடை போடணுமா என்ன கொஞ்சம் ஆடுங்க நான் கரண்ட் கட்டானே வாரி மொறடா டேய் மொறடா மாதிரி வைடா ஹூ ஏய் ஒரே அங்கிள் ஹூ உம் உறினது இறப்போலா நான் இறங்குனது சோலை வந்தேன் இறனது இறப்புலானா இறங்குனது சோலை வந்தான் ஏய் உள்ள உறிஞ்சது மாதிரி இருந்துச்சால ஒரே அங்கிள் சிட்டுக்குருவி இது மாதிரி வை உவா நீ வா எச்சப்பு நீ ஏற்றி அவருக்கே கம்பெனி கொடுக்குற ஆனா உள்ள வந்தேன்னா பழுக்க கம்பியை காய வச்சு உன் பின்னாடி இழுத்தே விட்டுருவேன் அண்ணே பிரேன் கிசுக்கு கொடுக்குறாருன்னு ஏ நீ மயிரை புடுங்கு நீ என் சொல்ல மாட்டே மாற்ற நீ இவன் ஏதாவது பண்ணா அண்ணேனு கத்திடு சரிண்ணே சரிண்ணேது ஏன்னா போடலான்னா இறங்குனது சொல்ல வந்தேன் அண்ணே ஏன்டா நல்லா தானே நினைக்கிறேன் நிக்க <N Ee> <Nee?" Nee? Nee>? யாரங்கன்னே தேய் சோல வந்தேன் சோல வந்தேன் பார்க்கத் தென செல்லையா கை குறபொடயா தெற வாக்க சொல்லையா செல்லையா அ அ இங்க அவன் பக்கத்துல நீ போளே இல்லடா ஏனா ஒரு பத்து நீ நான் சந்தையப்பட்டு பட்டி நான் வாட வரடி அவண்ட போய் கால் லிட்டர் வாங்கி குடிச்சிட்டு தான செதுக்க மயிர் மகளே நீ ஊம் போட்டது போது ஏய் அந்த பிள்ளை தொடலையா இந்த பேம்பஸ் வாட ஆ அப்படியா இறநது நானும் நாடகத்துக்கு இறனது அன்பாள் இறங்குனது இந்த எந்த புலனா இறங்கினது சோல வந்தேன் சோல வந்தேன் பக்கத்தில செல்லையா நம்ம ஜங்க பேசினது ஜுல்லையா ஜூலையா நம்ம ஜோங்கன்னு பேசினது ஜுலையா ஜுலையா

உன் காதலை சொல்லு எப்படி வர்றான்னு பாக்குறேன் சொல்ற தங்கா என் காதல நான் சொல்லவா ஏன் இப்படி மூன்று பாத்துக்கிட்டு காதலை சொல்லு வரவே மாட்டேன் பூஜைக்கேத்த பூ விது ான பூத்தது பூத்தத யாரத பார்த்தது மேலே போட்டதாவணி சேலையாகி போனது சேலை எழுத்து விடுவதே அவன் காத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காட கட்டையில் பாபாடை அவுத்துட்டான் அத்தி காதுக்குள்ளீபரை விட்டுட்டான்